Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கிளியராக இருக்கா? எஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க. ஸோ என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கிளியராக இருக்காப்பா? ஸோ கிளியராக இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. ஓகே, இன்னைக்கான நம்மளோட குரூப் 2க்கான கடைசி வீடியோ வந்து நம்ம வந்து நல்லபடியாக பார்த்து முடிச்சிடலாம், சரிங்களா? எஸ், அனைவருக்கும் வணக்கம். யாழினி வணக்கம், வர்ஷா வணக்கம். ஸோ அப்படியே கொஞ்சம் எல்லாமே ஒரு ரிப்ளை மட்டும் அப்படியே தட்டி விட்டுவாங்க பார்க்கலாம். எஸ், ஓகே, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஓகே அந்த நாள் அப்படின்றது பார்த்தா வந்துடுச்சு, நெருங்கிடுச்சுன்னு சொல்ல முடியாது, வந்துடுச்சு, சரிங்களா? ஸோ நாளைக்கு இன்ன நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னா, எக்ஸாமினேஷனில் மேக்ஸ் போட்டுட்டு இருக்கோமா, அப்படின்னா தமிழ் எழுதிட்டு இருக்கோமா, இல்லை ஜிஎஸ்ல ஹிஸ்ட்ரி பார்க்குறோமா, பாலிட்டி பார்க்குறோமா, ஐஎன்எம் பார்க்குறோமா அப்படின்றது நாளைக்கு நம்மளோட ஓகே நிலைமை அப்படின்றது கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல அட்டம்ப்ட் கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது ரொம்ப பெரிய வீடியோலாம் இல்லைப்பா, சும்மா ஒரு 10 நிமிஷத்தில் ஓகே ஒரு சின்ன விஷ் மட்டும் பண்ணிட்டு போகிறதுக்காக தான் நான் வந்து வந்திருக்கேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் 2க்கான கடைசி வீடியோ. ஓகே, இதுக்கப்புறம் நம்மளுக்கு 2026க்கான ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து குரூப் 1 ஃபஸ்ட்டு வரப்போதா, இல்லை குரூப் 4 ஃபஸ்ட்டு வரப்போதா, இல்லை குரூப் 2 வரப்போதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்மளோட ஸ்ட்ராட்டஜி வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வருஷத்தில் ஓகே நம்ம எழுத போகிற ஒரு கடைசி எக்ஸாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2. ஓகே, டிஎன்பிஎஸ்சி படிக்கின்ற மாணவர்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. ஏன்னா நம்மளுக்கு என்னதான் கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வந்தாலுமே மேஜராக நம்ம பார்க்கக்கூடிய மூணே மூணு எக்ஸாமினேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ் ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா நம்மளோட group 1 and then group 2 and then group 4, சரிங்களா? அதில் வந்து ஒரு மாஸ் க்ரௌடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு எக்ஸாமுக்கு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா குரூப் 4, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குரூப் 2 எக்ஸாமினேஷன் அப்படின்றது இருக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓகே இந்த எக்ஸாமினேஷன் ஓகே ஸோ நம்ம ஒரு 1 இயராக பார்த்தீங்கன்னா ஓகே நோட்டிஃபிகேஷன் வந்து அதான் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் வந்து அக்டோபர் 10ஆம் தேதியே வந்து ஓகே அதற்கான ஆயத்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடி நாள் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ நிறைய கனவுகள், ஓகே நிறைய தியாகங்கள், ஓகே நிறைய ஸ்லீப்லெஸ் நைட்ஸ், அது ஓகே நிறைய நாள் வந்து தூங்காமல் நம்ம வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்கள் வந்து படிச்சிருக்கோம், நிறைய லேர்ன் பண்ணியிருக்கோம், புதுசு புதுசாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ இந்த ஒரு வருஷம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம போன வருஷம் இருந்ததுக்கும் இப்போ நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, இப்போ நம்ம எந்த அளவுக்கு வந்து புரிஞ்சு வச்சிருக்கோம், ஒரு கண்டென்ட் எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராக்ரஸ், சரிங்களா? ஸோ வருடங்கள் அப்படின்றது ஓடிட்டு தான் இருக்கும், எக்ஸாமினேஷன் அப்படின்றது ஒவ்வொரு வருஷம் வந்துட்டு தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம ப்ரீவியஸ் எக்ஸாமுக்கு இந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ டிஃப்ரென்ஷியேட் நம்ம காட்டியிருக்கோம், ஓகே எவ்வளோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கோன்றதுக்கும் அப்படின்ற ஒரு வித்தியாசத்தில் தான் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரிப்பரேஷனோட அந்த ஒரு மோட்டோவே இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே நல்லபடியாக படிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட Adda247லையும் பார்த்தா உங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் அப்படின்றது பார்த்தா நம்மளோட ஃபேக்கல்ட்டி சைட்லேருந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ நாளைக்கு ஓகே காலையில் ஓகே 8 மணிக்கு மேக்ஸிமம் வந்து கிளம்பிருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருந்தீங்கன்னா இன்னைக்கு மதியம் இல்லை இன்னைக்கு சாயங்காலமே பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த ஊருக்கு போயிடுங்க. எங்கே எக்ஸாம் சென்டர் போயிருக்காங்களோ அங்கே போயிடுங்க. நிறைய பேர் வந்து நைட்டு வந்து அன்டைமில் போகிறது, ஓகே நைட்டு வந்து நான் பஸ் ஏறுறேன் டேரெக்டாக வந்து ஸ்கூலுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா ஓகே ஸோ அது வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை தான் நம்மளுக்கு வந்து உண்டாக்கும். ஓகே, ஏன்னா எப்போ வேணால் பஸ்ஸில் ஓகே பிரேக் டவுன் ஆகலாம், என்ன வேணால் ஆகலாம். சரிங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே போகிறது பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு சேஃப் சைடாக இருக்கும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் முன்னாடியே ப்ரையராகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட எக்ஸாம் சென்டர் ஓகே எங்கே இருக்கோ அப்படின்றத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அங்கேருந்து உங்களோட எக்ஸாம் சென்டர் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றதையும் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எக்ஸாம் சென்டர் எதுவுமே பார்க்காம காலையில் நம்ம பார்த்துட்டு என்னடா இது 20 கிலோமீட்டர் தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஓகே 10 நிமிஷம் 20 நிமிஷத்தில் 20 கிலோமீட்டர் நம்மளால போக முடியாது. ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ காலையில் கொஞ்சம் நேரத்தோட எந்திரிங்க. ஓகே, இன்னைக்கு வந்து பெருசாக யாருமே படிக்காதீங்க அப்படின்றத நான் சொல்லுவேன். ஓகே, ஒரு செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் வந்து பெருசாக நீங்கள் எதுவுமே படிக்காதீங்க. ஏன்னா படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளுக்கு இது படிக்கலையே அது படிக்கலையேன்னு சொல்லிட்டு நம்ம பழசெல்லாமே பார்த்தா மறக்க வச்சுட்டு இருப்போம். ஓகே, அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைண்டை ஃப்ரீயாக விடுங்க. ஓகே, முக்கியமான ஸ்டாட்டிக்கான விஷயங்கள் மட்டும் வந்து ரிவிஷன் பண்ணுங்கன்றதான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ நைட்டு ஃபுல்லாக உட்காந்து விடிய விடிய படித்து எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்ற ஒரு விஷயம் வேண்டாம். சரிங்களா? ஏன்னா தூக்கம் அப்படின்றது பார்த்தா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ இன்னைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு தூங்குறீங்களோ அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றது என்னோட கருத்து. சரிங்களா? ஸோ அதனால் எந்த அளவுக்கு ஓகே இன்னைக்கு சாயங்காலம் சாப்பிட்டு நேரத்தோட தூங்குறீங்களோ தூங்கிடுங்க. காலையில் கொஞ்சம் நேரத்தோட ஒரு 4 மணி 5 மணி கூட எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஓகே ஸோ காலையில் வந்து பெருசாக எதுவுமே நம்மளுக்கு படிக்கிறதுக்கு டைம் கிடையாது. சரிங்களா? ஸோ பட் இருந்தாலுமே பார்த்தா மேலோட்டமாக இந்த mathematical formulas, so articles, schedules, parts இருக்குது சரிங்களா? ஸோ அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் மட்டும் இல்லை ஏதாவது முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் மட்டும் சும்மா மேலோட்டமாக அப்படியே பார்த்துட்டு ஓகே எக்ஸாம் ஹால்குள்ளே போங்க. ஸோ மேக்ஸிமம் ஒரு 8 மணிக்கெலாம் நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா உங்களோட எக்ஸாம் சென்டருக்கு போயிருங்க. ஸோ 8:30க்கு நான் நேற்று நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டீஸ் போர்டு இருக்கும். அந்த நோட்டீஸ் போர்டில் உங்களோட நேம், ஓகே உங்களோட நம்பர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. உங்களோட இது இருக்குது தெரியுங்களா, ஹால் டிக்கெட்டில் அதில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் நம்பர் தான் பார்த்தீங்கன்னா ஓகே அங்கே வந்து ஒட்டியிருப்பாங்க. ஓகே, நேம்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ எந்த ஹால் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய இன்விஜிலேட்டர் ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க ஹாலுக்கு போங்க. சரிங்களா? ஸோ போயிட்டு ஓகே சைலண்டாகவே உங்களோட ஓகே பொலைட்டாகவே இருங்க. சரிங்களா? அங்கே வந்து நிறைய பேர் இருக்கும். நிறைய க்ரௌடை பார்த்துட்டு ஐயோ என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இல்லை நம்ம கிளியர் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு டவுட்லாம் தயவு செஞ்சு யாருமே படவே படாதீங்க. கண்டிப்பாக நம்மளால முடியும். அதான் இந்த டைட்டிலே வச்சுப்போம், உங்களால் முடியலை அப்படின்னா யாராலுமே முடியாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மட்டும் இன்னைக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. நாளைக்கு எக்ஸாம் சென்டருக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு OMR அப்படின்றத கொடுத்துருவாங்க. 9:15க்கெல்லாம் உங்களுக்கு வந்து புக்லெட் கொடுக்க சொல்லுங்க. சப்போஸ் கொடுக்கல அப்படின்னாலுமே அவங்கள்ட்ட சொல்லுங்க, டிஎன்பிஎஸ்சி இன்ஸ்ட்ரக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு தொடங்குவதற்கு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து எக்ஸாம் அந்த கொஸ்டின் புக்லெட் அப்படின்றது கொடுக்கணும் அப்படின்றது தெளிவாக நீங்க வந்து சொல்லிடுங்க. எந்த தப்புமே கிடையாதுப்பா. பேசுறதுக்கு நம்மளுக்கு வந்து பேச்சுரிமை அப்படின்றது இருக்கு. நம்ம சரியான ஒரு விஷயத்தை தான் பேசணும். ஏன்னா அந்த எக்ஸாம் ஹாலில் பார்த்தீங்கன்னா இன்விஜிலேட்டர் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து புதுசாக இருக்கலாம். ஓகே, அங்கே வந்து already experienced okay so candidates இருக்கலாம், இல்லை புதுசாக எழுதுறவங்க நிறைய பேர் இருக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட அடிப்படையான பேச்சுரிமையெல்லாம் விட்டு கொடுக்காதீங்க. 9:15 ஆகுதா, ஓகே ஸோ டக்குன்னு என்ன பண்ணுங்க, இன்விஜிலேட்டர் வந்து சீக்கிரம் பிரித்து கொடுங்க, நாங்கள் அந்த கொஸ்டின் புக்கில் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுங்க. உடனடியாக அவங்க வந்து பிரிப்பாங்க.
பிரிச்சுட்டு உங்கள்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அது சீல் பிரித்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அதில் இது ஷேட்லாம் பண்ணக்கூடாது. 200 கொஷின் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணால் உங்களோட OMR sheet இருக்குதுங்களா, அதில் உங்களோட புக்லெட் நம்பர் 4 டிஜிட் இருக்கும், அதை எழுதி அதை ஷேட் மட்டும் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஓகே உங்களோட கொஷினை பார்க்க ஆரம்பிச்சலாம்ப்பா. ஸோ நான் மறுபடியும் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் நல்லா தெரியுமோ அந்த சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு வந்து தெளிவாக பாருங்க. அப்படின்னு பார்க்குறப்ப லாங்குவேஜ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாமே தெளிவாக பார்ப்போம். அந்த லாங்குவேஜை முடிச்சுட்டு ஓகே அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணால் இந்த ஜிஎஸ் இருக்குது தெரியுங்களா, ஜிஎஸ்ல ஓகே 101 102 அந்த மாதிரி பார்க்காதீங்க. ஸோ திருப்பிட்டே இருங்க. ஹிஸ்டரி கொஸ்டின் எங்க இருக்கு, ஐஎன்எம் எங்க இருக்கு, தமிழ்நாடு ஹிஸ்டரி எங்க இருக்கு, திருக்குறள் எங்க இருக்கு, சங்கமேஜ் எங்க இருக்கு, ஆர்கியாலஜிக்கல் எங்க இருக்கு, பாலிட்டி எங்க இருக்கு, அந்த மாதிரி வந்து பாயிண்ட் பண்ணுங்க நீங்க, சரிங்களா? ஸோ எடுத்தோடனே எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் இருக்கா, ஓகே உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் நல்லா வரும் அப்படின்னா எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் பாருங்க. இல்ல எனக்கு ஹிஸ்டரி தான் நல்லா வரும்னா டக்கு டக்குன்னு திருப்புங்க, 121 122 டக்குன்னு 135வது கேள்வியா கூட இருக்கலாம். ஓகே, அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா அந்த கொஸ்டின் தயார மாதிரி ஓகே உங்களோட மைண்ட் செட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எடுத்தோடனே தெரியாத கொஸ்டினை பார்க்காதீங்க. அதனால தான் ஓகே ப்ராப்பரா வந்து உங்களை வந்து இது பண்ண சொல்றேன். அதே மாதிரி அந்த 200 கொஸ்டின் நீங்க திருப்பும் போதே பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு சில தமிழ் கேள்விகளுக்குலாம் உங்களுக்கு வந்து ஆன்சர் தெரியும், சரிங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ தெரியல அப்படின்னா யாருமே பயப்பட தேவையில்ல. மேபி 12வது கேள்வி தமிழ்ல இருக்கு அப்படின்னா நம்மளோட யூனிட் 6ல இதுக்கு லிங்க் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறது வாய்ப்பு இருக்கு. இல்ல அந்த 100 லாங்குவேஜ் கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு 18வது கேள்வி பார்த்தீங்கன்னா 92வது கேள்விக்கு இதுக்கு ஏதோ லிங்க் இருக்க மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, யாரும் வந்து மனசு ஒரு வரைஞ்சிடாதீங்க. கண்டிப்பா அதற்கான லூப் வந்து அந்த கொஸ்டின் பேப்பர்ல ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். சேம் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ், ஐஎன்எம், ஹிஸ்டரி எதுவாக இருந்தாலும் சரி ஓகே அந்த கேள்விகள் எல்லாமே தெளிவாக உட்காந்து படிங்க. ஓகே 148வது கேள்வி வந்து 172வது கேள்விக்கு ஏதோ ஒரு லிங்க் இருக்கும். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியலையா, அந்த கேள்வி படிக்கிறப்போ உங்களுக்கு வந்து இதுக்கான ஆன்சர் ஈஸியாக வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ உங்களுக்கு 100% சரியான விடை அப்படின்னு தெரிகிற கொஸ்டின் மட்டும் பார்த்தா ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து எல்லாமே அட்டன் பண்ணுங்க. ஓகே எனக்கு வந்து இது வருமா அது வருமா, இல்ல பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்லாம் பார்த்தா ஓகே அந்த மாதிரி டவுட்ஸ் இருக்கும் தெரியுங்களா. ஏ வருமா சி வருமா இல்ல டி தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே ஆசிலேஷனா இருக்கு தெரியுங்களா. அந்த ஆசிலேஷனா இருக்கக்கூடிய டைம்ல பார்த்தீங்கன்னா நீங்க தயவு செஞ்சு எந்த ஒரு ஆன்சருமே பார்த்தீங்கன்னா டிக் பண்ணாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. ஓகே ஸோ அது வந்து நீங்க செகண்ட் ஃபேஸ்ல வரப்போ நீங்க பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பொறுத்தளவுக்கு 100% இதுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் தெரியுங்களா. ஸோ அந்த மாதிரி கொஸ்டினை மட்டும் தான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் போடுறப்ப ஓகே ஓட்டி விடணும். ஓகே அடுத்த டைம் தான் நீங்க என்ன பண்ணணும், ஓகே இதுக்கு இது வருமா இது வருமா சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கு சரிங்களா. அதுக்கு தான் வந்து வேற ஒரு கொஸ்டின் வந்து அதுக்கு வந்து லூப் இருக்கும் சரிங்களா. ஸோ அப்போ அந்த கொஸ்டின் நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா இதற்கான ஆன்சர் தெரிஞ்சிடும். அப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா தாராளமா அதற்கான ஆன்சர் வந்து உங்களால ஈஸியா போட முடியும். அதே மாதிரி மேக்ஸ் பொறுத்த அளவுக்கு தயவு செஞ்சு சொல்றேன், அந்த கொஸ்டின் புக்லெட்டுக்குள்ள யாரும் போடாதீங்க. பின்னாடி வந்து ரஃப் ஷீட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ரஃப் ஷீட்னா தனியாக கொடுக்க மாட்டாங்க. அந்த புக்லெட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து எம்டி பேஜஸாக தான் இருக்கும். அந்த எம்டி பேஜஸ்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதாவது மேக்ஸ் போட்டு பார்க்குறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க வந்து போட்டு பார்த்துக்கலாம் சரிங்களா. ஸோ அப்போ ப்ராப்பரா ஓகே அந்த 3 மணி நேரத்தை வந்து நீங்க பிளான் பண்ணி ஓகே இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா நம்மளால கண்டிப்பாக சக்சீட் பண்ண முடியும். ஸோ மேக்ஸிமம் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் எல்லாமே ட்ரை பண்ணுங்க. அடுத்து வந்து மேக்ஸ் பொறுத்தளவுக்கு ஆப்டி அண்ட் ரீசனிங் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வரப்போகுது.
ஏன்னா இது 100, இது ஒரு 25, இதான் பார்த்தீங்கன்னா மேஜராக நம்மளுக்கு வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ லாங்குவேஜ் முடிச்ச உடனே முடிஞ்ச அளவு மேக்ஸ் வந்து பாருங்க. ஓகே, மேக்ஸ் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஓகே உங்களுக்கு நல்லா தெரியுதா, ஒரு 25 கொஸ்டின் எனக்கு ஒரு 18 கொஸ்டின் நல்லா தெரியுதா, அந்த 18 கொஸ்டின் டக்கு டக்குன்னு போடுங்க. ஒரே கொஸ்டின்ல ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்காதீங்க. ஓகே, ஸோ ஏன்னா இன்னொரு கொஸ்டின் அதாவது சொல்றது தெரியுங்களா, ஒரு கால்குலேஷன் போடுறப்ப நம்மளுக்கு இன்னொரு சம்முக்கான ஒரு மெத்தடாலஜி உள்ள வரலாம். அதனால ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் போட்டுட்டு தெரியாத கொஸ்டின் ஒரு 7 கொஸ்டின் மேக்ஸ் இருக்கா ஓரமா வச்சிருங்க. ஸோ டக்குன்னு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு அடுத்து ஹிஸ்ட்ரி பிடிக்குமா, ஹிஸ்ட்ரியில பாருங்க எங்க இருக்குன்னு டக்கு டக்கு டக்குன்னு கொஸ்டின். ஸோ பாத்துட்டீங்களா, அவ்வளவுதான் முடிச்சு. அப்போ ஹிஸ்ட்ரிக்கு இதே ஆன்சர் இதே ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ முடிச்சு விட்டுருங்க. அடுத்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியா, அடுத்து திருக்குறளா, அப்போ திருக்குறள் எந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த ஐடியா வச்சு உங்களால என்ன பண்ண முடியும், ஒரு சில திருக்குறள் கொஸ்டினா ஈஸியாக அடிக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி ஓகே ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது நீங்க எக்ஸாமினேஷன் சென்டர்ல பயன்படுத்தினா மட்டும் தான் உண்டு. ஏன்னா இதற்கு நடுவில் பார்த்தா இன்விஜிலேட்டர் வந்து உங்களை வந்து அவங்க ஒரு ஷீட் வச்சிருப்பாங்க, அதுல சைன் போட சொல்லுவாங்க, அதுல புக்லெட் நம்பர் எழுத சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சிக்னேச்சர் போட சொல்லுவாங்க, அடுத்து தம்ப் வைக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்விஜிலேட்டர் பண்ணுவாங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நமக்கு வந்து போயிடும். சரிங்களா? அப்படின்னு பார்க்குறப்ப எல்லாமே கழிஞ்சது போக ஓகே உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய டைம்ல தான் உங்களால என்ன பண்ண முடியும்னா ஓகே ஷேட் பண்ண முடியும். அதே மாதிரி நிறைய பேர் பண்ற இன்னொரு தப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டினுக்குமே நான் ஃபர்ஸ்ட் ஓஎம் இது ஓகே ஸோ இந்த புக்லெட் இருக்குதுங்களா, ஸோ புக்லெட்ல வந்து நான் வந்து மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் ஃபைனலாக வந்து ஓஎம்ஆர்ல போட்டுக்கிறேன். ஓகே, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் பிளான் பண்ணுவாங்க. ஒரு 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் புக்லெட் மட்டும் படிச்சுட்டு கடைசி 1 மணி நேரத்தில் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஓகே 1க்கு A 2க்கு B போட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்றேன் டைம் அப்படின்றது உங்களுக்கு பத்தவே பத்தாது. அப்போ ஒரு கொஸ்டின் நீங்க பார்த்துட்டு அதுக்கான 100% ஆன்சர் தெரிஞ்சுச்சுன்னா உடனடியாக நீங்க என்ன பண்ணிடணும் அப்படின்னா ஓஎம்ஆர்ல ஷேட் பண்ணிடணும். சரிங்களா? ஸோ இதுக்குன்னு நீங்க தனியாக டைம்ல ஒதுக்கக்கூடாது. ஓகே, கொஸ்டின் ஆன்சர் தெரியுதா உடனடியாக ஓஎம்ஆர்ல ஷேட் பண்ணுங்க. கொஸ்டின் ஆன்சர் தெரியலையா அப்படியே விட்டுருங்க, அடுத்த கொஸ்டினுக்கு வந்து நீங்க வந்து போங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்க வந்து பயன்படுத்துற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் குரூப் 2 எக்ஸாம் எழுதுறவங்க யாரும் பேனிக் ஆகாதீங்க. ஸோ கண்டிப்பா ஒரு நல்ல பெஸ்ட் கொடுப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட போங்க. சரிங்களா? ஸோ எக்ஸாம் கிளியர் ஆகுறோம், கிளியர் ஆகல, ஓகே பாஸ் ஆகுறோம், ஃபெயில் ஆகுறோம், இதெல்லாம் இங்க விஷயமே கிடையாது. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓகே இப்போ ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு ரேஸா இருந்தாலுமே அதில் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அவ்வளவுதான், இல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் அப்படின்றது மட்டும் தான் இருக்கு. ஆனா அதுக்காக ஒரு 100 பேர் ஓடாம இல்லை. ஓகே, நாம வந்து ஃபர்ஸ்டா வருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் ஓடுறாங்க. அது தோக்குறாங்க ஜெயிக்கிறாங்க, அது அவங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் அதுல வந்து ஃபர்ஸ்ட் 3 பிரைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு மூணே மூணு டீம் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணல. ஓகே, இப்போ ஐபிஎல் எடுத்துக்கோங்க, அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டு கப் எடுத்துக்கோங்க, ஏன் இப்போ ரீசெண்டாக இப்போ பிக் பாஸ் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்களேன். ஸோ பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை 12 13 கன்சிஸ்டன்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியாக யாருக்கு டைட்டில் இன்னும் ஒருத்தவங்க தான். ஸோ அதுக்காக 13 பேர் போகாமலாம் இருக்காங்க. அதே மாதிரி தான் கிரிக்கெட்ல மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 30 டீம் இருக்கா, எல்லாமே விளாண்டாலுமே ஃபைனல் யாரு, ஒரே டீம் தான். ஓகே, வின்னர் ஒருத்தவங்க, ரன்னர் ஒருத்தவங்க, அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ அதனால அதை பத்திலாம் நீங்க வரி பண்ணிக்காதீங்க. உங்களோட பெஸ்ட்டை நீங்க கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட போயிட்டு கொடுங்க. ஓகே, ஸோ ஒரு சின்ன சின்ன கொஸ்டின் கூட நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா அங்க வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாது. அதனால கொஸ்டின் வந்து ஒரு 2-3 டைம் நல்லா படிங்க. அதே மாதிரி உங்க எல்லாருக்குமே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, நீங்க தமிழ் மீடியமா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, இங்கிலீஷ்ல அந்த கொஸ்டினை தயவு செஞ்சு நல்லா பாருங்க. ஏன்னா இப்போ நான் ரீசெண்டா ஒரு கொஸ்டின் பார்த்தேன். ஓகே, ஹிந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகே, ஹிந்து துறை இந்து அறநிலைத்துறை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஓகே, நீதி கட்சி பீரியட்ல கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா அதை வந்து பார்த்தா தமிழ் டிரான்ஸ்லேஷன் பார்த்தா ஓகே எப்படி இருந்துச்சுன்னா இந்து ஓகே இந்து மத ஒழிப்பு சட்டம் சம்திங் அந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இது இந்த அளவுக்கு கொடுமையா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அதனால தமிழ்ல கொஸ்டின் இருந்தாலுமே அதை ஒரு டைம் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கிலீஷ்லேயும் உட்காந்து படிங்க. ஓகே, ஃபைனலாக உங்களோட இங்கிலீஷ்ல என்ன ஆன்சர் இருக்கோ அதுதான் ஃபைனல் பண்ணுவாங்க, அது மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க எந்த ஒரு ஆன்சரா இருந்தாலும் சரி, தமிழ்ல சீன் டிக் பண்றீங்களா, இந்த தமிழ்ல சீன் இருக்க அதே பேர் தான் அங்கேயும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. மேபி தமிழ்ல சீன் இருந்துட்டு இங்கிலீஷ்ல பின்னு இருந்துச்சுன்னா பி தான் நீங்க வந்து ஷேட் பண்ணும். ஏன்னா அந்த கொஸ்டின் புக்லெட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 7வது பாயிண்டோ 8வது பாயிண்டோ கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய கேள்வியே இறுதியானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்போ இங்கிலீஷ்ல என்ன ஆன்சர் கொடுத்தாங்களோ அதான் பார்த்தா ஃபைனல் பண்ணுவாங்க. அதனால அதை மட்டும் கொஞ்சம் தெளிவா ஓகே ஸோ புரிஞ்சு வச்சுக்கோங்கப்பா, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம நல்லபடியாக படிச்சிருக்கோம், உண்மையாக படிச்சிருக்கோம், நம்மளோட உழைப்பை போட்டிருக்கோம், கடின உழைப்பை போட்டிருக்கோம். அதை மட்டும் நம்புங்க, வேற எதையும் நம்பாதீங்க. ஓகே, ஸோ கடைசி நேரத்தில் வந்து என்ன சொல்றது, நம்ம மைண்டே பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றது கேட்காது, பயமா இருக்கும், எல்லாமே மறந்த மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம மனுஷன் தான். ஓகே, மறக்கிறது மனுஷனோட இயல்பு, நம்ம மிஷின் கிடையாது, சரிங்களா? அதனால மறக்கிறது தப்பே கிடையாது. கண்டிப்பாக அது எக்ஸாமினேஷனில் பார்த்தா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் படித்த விஷயங்கள் எல்லாமே ஞாபகம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஓகே நாளைக்கு வந்து தேர்வை எதிர்கொள்ளுங்க. ஸோ இன்னையோட என்னோட வீடியோ நான் முடிச்சுக்கிறேன்ப்பா. ஸோ குரூப் 2க்கான நம்மளோட ஃபைனல் வீடியோ அப்படின்றது முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி ஓகே உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி நான் வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே உங்களுக்கு ஓகே ஆஃப்டர் அந்த எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஓகே ஸோ நாளைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓகே ஆன்சர் கீ எக்ஸ்பிளனேஷனு, அதே மாதிரி கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன், ஓகே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சைடில் ஆஸ் வெல் அஸ் நம்ம பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு 2 மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால பார்த்துக்கலாம் வாங்க, சரிங்களா? ஸோ யாரும் பயப்படாதீங்க. ஸோ நல்லபடியாக எழுதுங்க. ஓகே, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உங்க தான் அடிங்க, சரிங்களா? அவ்வளோதான்ப்பா, சரிங்களா? So I wish all the very best. நல்லபடியாக எழுதுங்க. ஹால் டிக்கெட் பிரிண்ட் போட்டுக்கோங்க, ஒரு ஒரிஜினல் இது ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க, 2 கருப்பு பேனா எடுத்துக்கோங்க, வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க, டிரான்ஸ்பரண்டாக கொண்டு போங்க, டீசெண்டாக ட்ரெஸ் போட்டு போங்க, பெருசாக ஜுவல் போட்டுக்காதீங்க, நிறைய பணம் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஓகே, வேற என்ன இருக்குது? ஓகே, ஸோ ஷூ போட்டு போகாதீங்க. ஏன்னா ஸ்கூலில் வந்து நம்மளுக்கு வந்து ஃபேனே இருக்காது ஒரு சில ஸ்கூல்லலாம். ஸோ அப்போ வந்து நம்ம செருப்பு போட்டு போனால் கூட செருப்பு அவுத்து விட்டு கூட நம்ம உட்காந்து எழுதலாம், பிரச்சனை கிடையாது. கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு எந்த ட்ரெஸ் இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போங்க, ஆனால் கொஞ்சம் டீசெண்டாக போட்டு போங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வேற எதுவும் இல்லைப்பா. அதே மாதிரி முக்கியமாக பார்த்தா குளிச்சுட்டு போங்க, சரிங்களா? நிறைய பேர் பண்ணால் காலையில் ஓகே சரி பார்த்துக்கலாம் 3 மணி நேரம் தானே, ஞாயிற்றுக்கிழமை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயும் போல என்னது சோம்பேறித்தனமாக விட்டுறோம். தயவு செஞ்சு குளிச்சுட்டு போங்க. குளிச்சுட்டு போனால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு உற்சாகத்தோட ஒரு உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். அப்படிலாம் பார்த்தா தூக்க கலக்கத்திலே இருக்கிற மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் செட் ஆகாது, சரிங்களா? அதே மாதிரி காலைல மறக்காம சாப்பிட்டு போங்க, நிறைய சாப்பிடாதீங்க. ஓகே, ஆனால் சாப்பிடாமலும் போகாதீங்க. ஓகே, ஸ்கிப் பண்ணுறாதீங்க ஃபுட்டை. ஏன்னா ஓகே மதியம் பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு 11 மணி 12 மணிக்கெல்லாம் பசி எடுக்க ஆரம்பிச்சு வச்சுக்கலாம், வயிற்று வலி எடுக்க ஆரம்பிச்சுன்னா அது தேவையில்லாத தலைவலி ஆகும். ஸோ அதனால நாளைக்கு அந்த 3 மணி நேரத்தை ப்ராப்பராக வந்து பயன்படுத்துங்க. நாளைக்கு எக்ஸாம் சென்டருக்கு போனதுக்கப்புறம் தயவு செஞ்சு உட்காந்து படிச்சுட்டு இருக்காதீங்க, எல்லாமே படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, கண்டிப்பாக மறக்க தான் செய்யும். ஸோ அதனால ப்ராப்பராக ஓகே ஸோ மெடிடேஷன் மாதிரி கொஞ்சம் அமைதியாக இல்லை ஏதாவது பாட்டு கேட்ட முடிஞ்சாலும் ஓகே கேளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அது ஒவ்வொருத்தவங்களும் மனநிலைமை பொறுத்து இருக்குது, சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போயிடாதீங்க. கடைசி நேரத்தில் போய் நிற்கிறது. ஸோ 9 மணிக்கு கேட்டை சாத்துவாங்க அப்படின்னா 8:59.58க்கு போயிட்டு நிற்கிறது. அந்த மாதிரி எதுவும் புரட்சிலாம் பண்ணாதீங்க. நம்மளோட வாழ்க்கை தான் நம்மளுக்கு வந்து முக்கியம். அதை மட்டும் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? So thank you all, thank you so much. I wish very all the best. நான் இன்னொரு டைம் சொல்லிக்கிறேன், எல்லாமே நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து உழைப்பை போட்டிருக்கோம். ஓகே, கண்டிப்பாக அதற்கான பலன் அப்படின்றது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ நாளைக்கு காலையில் நம்ம ஒரு ஷார்ட்ஸில் வந்து மீட் பண்ணலாம். நாளைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் கி எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேன். I wish all the best from Adda247 team. Okay, thank you all, thank you so much.